விசைப்படகு மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்ற எண்ணெய் கப்பல். குளச்சல் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த 5 நாட்களுக்கு விசைப்படகில் 9 பேர் மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் குளிச்சல் பகுதியிலிருந்து 20 கடல் நாட்டிக்கல் மைல் தொலைவில் தெற்கு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அந்த வழியாக சென்ற எண்ணெய் கப்பல் விசைப்படகு மீது மோதியது. கப்பல் மோதியதில் விசைப்படகு சேதமடைந்தது. விசைப்படகு மீது மோதிய எண்ணெய் கப்பல் நிற்காமல் சென்றுவிட்டது. இந்த நிலையில் விசைப்படகு கொஞ்சம் கொஞ்சமாக கடலில் மூழ்கிய தொடங்கியது. இதனை அடுத்து விசைப்படகில் இருந்த மீனவர்கள் 9 பேரை அந்த வழியாக சென்ற சக மீனவர்கள் பத்திரமாக மீட்டனர். இதனைத் தொடர்ந்து அந்த விசைப்படகு முழுவதுமாக கடலில் மூழ்கியது. கப்பல் மோதியதில் சேதமடைந்த படகு கடலில் மூழ்கும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் நாளை மத்திய அமைச்சரவை கூட்டம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த மாதம் 25ஆம் தேதி தொடங்கிய நிலையிலிருந்து அதானி லஞ்ச விவகாரத்தை எழுப்பி தினமும் நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என வற்புறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மணிப்பூரில் மத்திய அரசின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊர்வலம். மணிப்பூரில் கடந்த ஆண்டு மே மாதம் இம்பால் பள்ளத்தாக்கில் வசிக்கும் மைத்தேயி பழங்குடியினர்களான குகி மக்களுக்கும் இடையே இனக்கலவரம் ஏற்பட்டுள்ளது. இதில் 250க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்தனர். சமீப காலமாக வன்முறை சற்று ஓய்ந்திருந்த நிலையில் கடந்த மாதம் ஜிரிபாம் மாவட்டத்தில் 3 பெண்கள் மற்றும் 2 சிறுவர்கள் கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து மீண்டும் பெரிய அளவில் வன்முறை வெடித்தது. இதனிடையே ஜிரிபாம் உள்ளிட்ட பதற்றம் நிறைந்த 6 பகுதிகளில் ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தை மத்திய அரசு அண்மையில் அமுல்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. கட்சிக்குள் வெடித்த புதிய சர்ச்சை. ரணில் தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்திற்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக கூறப்படும் சட்டத்தரணி பைசர் முஸ்தபாவின் பெயர் தொடர்பில் அந்த கட்சிக்குள் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்தோடு குறித்த விடயம் தொடர்பில் கூட்டணி கட்சிகளுடன் கலந்துரையாடாமையும் தற்பொழுது சர்ச்சையாக உருவெடுத்துள்ளது. அமெரிக்கா குடியுரிமை சட்டத்தில் மாற்றம். அமெரிக்காவில் வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க அரசியலமைப்பின் 14வது திருத்தத்தின்படி பெற்றோரின் குடியுரிமையை பொருட்படுத்தாமல் அதன் எல்லைக்குள் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குகிறது. 150 ஆண்டுகால சட்டத்தை மாற்றியமைக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்கொரிய முன்னாள் அமைச்சர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்க முயற்சி. தென்கொரியாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கிம் யோங் கியூன் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொள்ள முயற்சித்துள்ளார் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் குடியரசுத் தலைவர் யூன் சுக் இயோஸ் மீது கிளர்ச்சி குற்றச்சாட்டின் கீழ் குற்றவியல் விசாரணை நடைபெற்று வரும்போது நிகழ்ந்தமை குறிப்பிடத்தக்கது.